இண்டி கூட்டணியுடைய நான்காவது மீட்டிங் டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி நடக்க போகுது. கடந்த மீட்டிங் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று, செப்டம்பர் ஒன்று இந்த இரண்டு தினங்கள் மும்பையில் நடந்தது. ஏன் இவ்வளவு தூரம் ஒரு மூணு மாசம் கேப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு காரணம் காங்கிரஸ் தான். காங்கிரஸ் வந்து ஐந்து மாநில சட்டசபை தேர்தல் இருக்கு, அதுல நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும், இந்த கூட்டத்துக்கெல்லாம் எங்களால் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்ன ஃபோக்கஸ் பண்ணி என்ன பிரயோஜனம்? அப்படி என்ன ஃபோக்கஸ் பண்ணாங்கன்னு தெரியல. எல்லா இடத்துலையுமே பெரும்பாலான இடத்துல பாஜக ஜெயிச்சிட்டாங்க. சரி, இப்போவுமே டிசம்பர் ஆறாம் தேதி தான் இந்த கூட்டம். இப்போ டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி நடக்கிற கூட்டம் டிசம்பர் ஆறாம் தேதி தான் ஸ்கெடியூல் பண்ணப்பட்டது. ஆனா டிசம்பர் மூணாம் தேதி ஒரு ரிசல்ட் வந்தது இல்லையா, மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், ராஜஸ்தான், தெலுங்கானா, இந்த ரிசல்ட் எல்லாம் வந்ததுனால காங்கிரஸ் தலைவர்கள் சரி மூணு மாநிலத்துல தோல்வி அடைஞ்சிட்டோம், நம்ம இப்ப மீட்டிங்குக்கு போனா நமக்கு வந்து ஒரு நெகட்டிவா தான் அமைய போகுது அப்படிங்கறனால தள்ளி வச்சதாகவும், அது மட்டும் இல்லாம மாநில கட்சிகள் இந்திய அலையன்ஸ்ல உள்ள மாநில கட்சிகள் யாருக்குமே காங்கிரஸை வந்து போய் அப்ப பார்க்க விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஹேமந்த் சோரன், மம்தா பானர்ஜி, நிதிஷ்குமார், முதல்வர் stalin, அகிலேஷ் யாதவ் போன்ற தலைவர்கள்லாம் டிசம்பர் ஆறாம் தேதி எங்களால் அந்த மீட்டிங்கை அட்டன் பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க. இப்போ அந்த மீட்டிங் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி நடக்க போகுது. கடந்த முறை மும்பையில் நடந்த மீட்டிங்குக்கு இருபத்தி எட்டு கூட்டணி கட்சிகள்லாம் வந்து கலந்துக்கிட்டாங்க. இந்த முறை அத்தனை கட்சிகள் வருமா, என்ன நடக்கும் இந்த மீட்டிங்ல அப்படிங்கிறதெல்லாம் பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சரி, இந்த இண்டி கூட்டணி மீட்டிங்ல என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது, எதை மெயின் அஜெண்டா வச்சு செயல்பட போறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் இன்னொரு நான்கு ஐந்து மாத காலத்துல வந்து வரப்போகுது. ஜூன் இருபத்தி மூணாம் தேதி முதல் இண்டி கூட்டணியோட மீட்டிங் நடந்தது. அப்ப இருந்து அரவிந்த் கெஜ்ரிவால் போன்ற தலைவர்கள்லாம் எப்பதான் நீங்க வந்து ஷீட் ஷேரிங் எல்லாம் பத்தி பேசுவீங்க, சீட்டு ஒதுக்குறது தொடர்பெல்லாம் எப்ப பேசுவீங்க அப்படின்னு கேட்டாரு. இந்த முறை மெயின் அஜெண்டாவா சீட்டு ஒதுக்கல், எந்தெந்த கட்சிகளுக்கு ஒவ்வொரு மாநிலத்திலையும் என்ன மாதிரி சீட் ஒதுக்கப்படும் அப்படிங்கிறதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணுவாங்கன்னு சொல்றாங்க. அதே மாதிரி ரெண்டாவது காமன் எஜெண்டா என்னவா இருக்க போகுதுன்னா ரேலிஸ் கண்டக்ட் பண்றது. ஆனா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசின சனாதன சர்ச்சையால போபால நடக்கக்கூடிய மீட்டிங் வந்து தள்ளி போயிருச்சு. இப்பவும் வந்து அது மாதிரி ஏதாவது மீட்டிங் நடத்துவாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்வி எழுந்திருக்கு. மூன்றாவது மிகப்பெரிய அஜெண்டா பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் பிரதமர் modi அவர்களை நாங்க தோக்கடிக்கணும் அப்படிங்கிறதான் ஒரே ஒரு அஜெண்டாவோட தான் இந்திய அலையன்ஸ் கிளம்புறாங்கிறாங்க. அதற்கு பாத்தீங்கன்னா ஒரு ஃபேஸ் இருக்கணும் இல்லையா, பிரைம் மினிஸ்டர் ஃபேஸா, பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் யார் இந்திய அலையன்ஸ்ல, பிரைம் மினிஸ்டர் ஃபேஸா யாரை நிறுத்த போறாங்க அப்படிங்கிற பேச்சுவார்த்தை எல்லாம் இந்த இடத்துல நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஆனா ராகுல் காந்திக்கு இது ஒரு பின்னடைவா தான் இருக்க போகுது. ஏன்னா இப்பவே ஜேடியூ சேர்ந்த நபர்கள் எல்லாமே நிதிஷ்குமாரை தான் வந்து பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கணும், இல்ல அப்படின்னா ஒரு கன்வீனராவது அவரை வந்து போஸ்ட் கொடுக்கணும் அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா காங்கிரஸ் வேற இப்ப நடந்து முடிந்த ஐந்து மாநில சட்டசபை தேர்தலில் ஒரு தோல்வி அடைஞ்சிருக்கிறதுனால காங்கிரஸ் ராகுல் காந்தியை எல்லாருமே ஏத்துக்குவாங்களா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி இண்டி மீட்டிங்ல என்ன நடக்க போறது அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி மூன்று கூட்டங்கள் கூட்டினாங்க. ஒன்னு பாட்னால, ஒன்னு பெங்களூர்ல, ஒன்னு மும்பைல. இந்த மூன்று இடங்கள்லயும் என்னென்ன நடந்தது அப்படிங்கிறத முதல்ல பாத்துருவோம். இண்டி கூட்டணியுடைய முதல் மீட்டிங் ஜூன் இருபத்தி மூணாம் தேதி பாட்னால நடந்தது. சரி, பாட்னாவை ஏன் சூஸ் பண்றது அப்படின்னு என்ன காரணம் சொன்னாங்கன்னா, குறிப்பா மம்தா பானர்ஜி அவர்கள் எப்படி டோட்டல் ரெவல்யூஷன் பண்ணி ஜெயபிரகாஷ் நாராயணன் அவர்கள் இந்திரா காந்தியை வீட்டுக்கு அனுப்பிச்சாங்களோ அதே மாதிரி பிரதமர் modi அவர்களை நாங்க வீட்டுக்கு அனுப்ப போறோம் அப்படின்னு சொன்னாங்க. அங்க இருக்கக்கூடிய ஜேடியூ சேர்ந்த நிதிஷ்குமார், எங்களுக்குள்ள வேற்றுமைகள் இருந்தாலும் எல்லா எதிர்கட்சிகளும் ஒன்று திரண்டி வந்திருக்கோம், இன்னும் வந்து தொடர்ந்து இதே மாதிரி நாங்க வந்து நிறைய மீட்டிங் வந்து கண்டக்ட் பண்ண போறோம், பிரைம் மினிஸ்டர் modi அவர்களை தோக்கடிக்கிறதா எங்களுடைய ஒற்றை குறிக்கோள் அப்படின்லாம் சொன்னாரு. அடுத்ததா இண்டி கூட்டணியோட இரண்டாவது மீட்டிங் பெங்களூர்ல ஜூலை மாசம் பதினெட்டாம் தேதி நடந்தது. இருபத்தி ஆறு கட்சிகள் இதுல பங்கேற்றுக்கிட்டாங்க. அப்ப பாத்தீங்கன்னா அப்ப சூழ்நிலைக்கு இந்த இருபத்தி ஆறு கட்சிகளும் பதினோரு மாநிலத்துல ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த இருபத்தி ஆறு கட்சிகளுக்குள்ள கட்சிகள் பதினோரு மாநிலத்துல ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நேஷனல் அட்டென்ஷன் கிடைச்சது. ஈவன் பாஜக பிரதமர் modi அவர்கள்லாம் இந்திய அலையன்ஸோட மீட்டிங்கை பார்த்து பயந்துகிட்டாங்க. அதனாலதான் என்டிஏ கூட்டத்தை கூட்டுறாரு அப்படின்னு காங்கிரஸ் தலைவர்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஈவன் மம்தா பானர்ஜி அவர்களே பிரதமர் modi அவர்களுக்கு பாஜகக்குன்னு ஒரு சவால் விட்டுக்கிறேன், முடிஞ்சா இந்திய அலையன்ஸை தொட்டு பாருங்க, உங்களுக்கு வந்து தைரியம் இருக்கா அப்படின்லாம் சொன்னாங்க. இறுதியா பேசின மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள், எங்களுக்கு வந்து பிரதமர் போஸ்ட் எல்லாம் தேவையில்லை, எங்களுக்கு இந்தியாவுடைய ஜனநாயகம், கான்ஸ்டிடியூஷன், செக்குலரிசம், சோஷியல் ஜஸ்டிஸ் இந்த அடுக்குகள்லாம் வந்து பாதுகாக்கப்படணும், அதற்காகத்தான் நாங்க உழைச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாரு. அடுத்ததா இந்திய அலையன்ஸோடைய மூன்றாவது மீட்டிங் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்னு செப்டம்பர் ஒன்னு இந்த இரண்டு தினங்கள்லாம் மும்பையில நடந்தது. Raghul Gadhi அவர்கள் சொன்னது, என்டிஏ கட்சிகள்கிட்டலாம் நாங்க பேச்சுவார்த்தை பண்ணிட்டு இருக்கோம், இந்தியாவுடைய கூட்டணி கட்சிகள்கிட்டலாம் நிச்சயமா அவங்கள உடைச்சிட்டு வந்து நாங்க இந்திய அலையன்ஸ்ல சேர்த்துவோம் அப்படின்னு சொன்னாரு. ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்துச்சு. யார் அந்த கட்சியா இருக்க போது, ஈவன் அதிமுக காங்கிரஸும் கூட்டணி அமைக்க போகுதா அப்படின்லாம் வந்து அப்ப பேச்சுவார்த்தை இருந்தது. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா கடந்த முறை பெங்களூர்ல இருபத்தி ஆறு கட்சிகள் வந்திருந்தாங்க, இந்த முறை இருபத்தி எட்டு கட்சிகள் வந்திருந்தாங்க. மிகப்பெரிய ஒரு பிரதமர் modi அவர்களுக்கும் பாஜகவுக்கும் ஒரு தலைவலியா இருக்கும் அப்படின்னு அந்த காலத்துல பார்க்கப்பட்ட இந்திய அலையன்ஸ் தான் இப்ப பல பிரச்சனைகளுக்கு உள்ளாகி இருக்கு. இந்திய அலையன்ஸ்க்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, இந்த இடைப்பட்ட காலத்துல இந்திய அலையன்ஸ்க்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் வந்தது அப்படிங்கிற அந்த கூட்டணி கட்சிகளாலே என்னென்ன பிரச்சனைகள்லாம் வந்தது அப்படிங்கிறத ஒவ்வொன்றா பார்த்துருவோம். இந்த இந்திய அலையன்ஸ்ல உள்ள முதல் குழப்பம் பாத்தீங்கன்னா காங்கிரஸோடைய தோல்வி. நடந்து முடிந்த சட்டசபை தேர்தலில் காங்கிரஸ் மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு, பீகார், மகாராஷ்டிரா இந்த இடங்கள் எல்லாம் கொஞ்சம் அவங்களுடைய அலையன்ஸ் வந்து அந்த ஸ்டேட்ல வந்து ஸ்ட்ராங்கா இருக்கு. அதே உத்தரப்பிரதேஷ், டெல்லி, பஞ்சாப், வெஸ்ட் பெங்கால் போன்ற இடங்கள்லாம் கொஞ்சம் வீக்கா இருக்கிறத நம்மளால உணர முடியுது. அது மட்டும் இல்லாம நடந்து முடிந்த ஐந்து மாநில சட்டசபை தேர்தலில் ஒரே இடத்துல பாத்தீங்கன்னா மத்திய பிரதேஷ்ல பாத்தீங்கன்னா காங்கிரஸும் சமாஜ்வாடியும் எதிர் எதிர்கட்சியா நின்னுக்கிட்டாங்க. அதே மாதிரி ராஜஸ்தான்ல பாத்தீங்கன்னா வந்து லெஃப்ட் இருக்காங்க இல்லையா, கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட், இவங்கெல்லாம் காங்கிரஸ்க்கு எதிராகவே போட்டிட்டு ஒரே தொகுதிகளில் நிறைய தொகுதிகளில் வந்து இதே மாதிரி வந்து போட்டிட்டாங்க. ஸோ இதெல்லாம் தான் அவங்களுக்கு பிரச்சனையா இருக்க போகுது. ஆரம்பத்துல ஒன்னா நிக்க போறோம் அப்படின்னு சொன்னாங்க. பட் வந்து இப்போ எல்லா கட்சிகளும் வந்து தனித்தனியா நின்னது. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலுக்கு மட்டும்தான் இவங்க ஒன்னா நிக்க போறோம்னு சொல்றாங்களா, இதெல்லாம் சட்டசபை தேர்தலுக்கு பொருந்தாதா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க் எழுந்திருக்கு. இந்த இந்திய அலையன்ஸ்ல பாத்தீங்கன்னா சொந்த கூட்டணி கட்சிகளுக்கு இடையே வந்து சண்டை இருந்தது. இந்த சட்டமன்ற தேர்தலில் கூட பார்த்தோம், அகிலேஷ் யாதவ் மத்திய பிரதேஷ்ல ஆறு தொகுதிகளா காங்கிரஸ் சமாஜ்வாடி கட்சிக்கு ஒதுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு ஒரு நியாயம் இருந்தது. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல தனியா நின்னே நாலு சீட் ஜெயிச்சாங்க சமாஜ்வாடி கட்சி. ரெண்டாயிரத்தி மூணுல ஏழு தொகுதிகள் கைப்பற்றினாங்க. அவங்க கேட்டதுலையுமே ஒரு நியாயம் இருக்கு. ஆனா இதற்கு மத்திய பிரதேசில இருக்க காங்கிரஸ் தலைவர்கள், குறிப்பா கமல்நாத், திக்விஜய் சிங் போன்றவர்கள்லாம் வந்து மறுத்துட்டாங்க. அதற்கு அகிலேஷ் யாதவ் அவர்கள் வாங்க, நீங்க உத்தரப்பிரதேஷ்க்கு வாங்க, உங்களுக்கு என்ன தர முடியுமோ நாங்க தர்றோம் அப்படின்னு கேட்டாரு. ஏன்னா இது நியாயம் தானே. ஏன்னா கடந்த முறை உத்தரப்பிரதேஷ் சட்டமன்ற தேர்தல் நடந்தது, வெறும் ரெண்டு புள்ளி மூணு மூணு சதவீத வாக்குகள் மட்டும்தான் வாங்கி ரெண்டு சீட்டு மட்டும் தான் ஜெயிச்சாங்க. அதற்காக தான் அகிலேஷ் யாதவ் சொன்னாரு, வாங்க உத்தரப்பிரதேஷ்க்கு வாங்க, நான் என்ன பண்ணுமோ பண்றேன், உங்களுக்கு சீட்டு எப்படி ஒதுக்குவேன் நான் பாக்குறேன் அப்படின்லாம் சொன்னாரு. அது மட்டும் இல்லாம கேரளால இந்த சண்டை ஓப்பனாவே நடந்தது. அங்க ராகுல் காந்தி அவர்கள் இன்னொரு முறை இங்க நிக்க கூடாது அப்படின்னு ஆறு மாசத்துக்கு முன்னாடியே பினராயி விஜயன் அவர்கள் தெரிவிச்சிட்டாரு. இப்ப கம்யூனிஸ்டோடைய ஜெனரல் செக்ரட்டரி கோவிந்தன் அப்படிங்கிறவரு பாஜகவை தானே நீங்க எதிர்த்து நிக்கணும், நீங்க ஏன் இந்த எங்க ஊருக்கு வந்து நிக்கிறீங்க, இந்திய அலையன்ஸ்குள்ளேயே நீங்க சண்டை போட்டுக்குவீங்களா அப்படின்லாம் கேட்டாரு. இது மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கு. சரி, கேரளால ஏன் ராகுல் காந்தி நிக்க கூடாது அப்படிங்கறத கம்யூனிஸ்ட்காரங்க சொல்றாங்க அப்படின்னா, எங்கெங்கெல்லாம் காங்கிரஸ் வளருதோ அங்கங்கெல்லாம் வந்து பாஜகவுக்கு அரசியல் பண்றது ஈஸியா இருக்கு. bjp வர்சஸ் காங்கிரஸ்னு வந்துருச்சுனாவே bjp க்கு வெற்றி பெறது ஈஸியா இருக்குங்கிறத நம்ம மற்ற ஸ்டேட்டோட எக்ஸாம்பிள்லாம் வச்சு பார்த்தோம். இங்கேயுமே கேரளாலையும் அவங்க அதை தான் பயப்படுறாங்க. ராகுல் காந்தி அவர் இங்க வந்து நின்னுட்டாரு அப்படின்னா பாஜகவுக்கு அதிகமா பேசுறதுக்கு நிறைய இருக்கும், பாஜக ஒரு பிளேயரா உருவாகிடுவாங்களோ அப்படிங்கிறத நினைச்சுதான் கம்யூனிஸ்ட் பயப்படுறாங்க. ஏன்னா கடந்த முறை பாராளுமன்ற தேர்தலில் திருவனந்தபுரம் அப்படிங்கிற ஒரு தொகுதியில சசி தரூர் அவர்கள் நின்னாரு. அந்த இடத்துல அந்த திருவனந்தபுரம் தொகுதியில இரண்டாவது இடத்தை பிடிச்சது யாருன்னு பாத்தீங்கன்னா பாஜக தான். பாஜகவுடைய கேரள மாநில தலைவராக இருந்த கும்மனம் ராஜசேகரன் அவர்கள் தான் இரண்டாவது இடத்தை பிடிச்சாரு. கம்யூனிஸ்ட் மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டுட்டாங்க. இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் தான் அவங்க பயப்படுறாங்க. பாஜக காங்கிரஸ் ஆயிடுச்சா நம்ம மூணாவது இடத்துக்கு தள்ளப்பட்டுருவோமோ அப்படின்னு. மேலும் டெல்லி, பஞ்சாப் போன்ற இடங்கள்ல காங்கிரஸ்க்கும் ஆம் ஆத்மிக்கும் ஒரு உரசல் இருக்கு. அதற்கு காரணம் என்னன்னா, டெல்லி பஞ்சாப்ல எல்லாம் ஆம் ஆத்மி கட்சி காங்கிரஸை வீழ்த்திட்டு தான் அங்க ரூலிங்க்கு வந்திருக்காங்க. இது லோக்கல் கேடர்ஸ் மத்தியில மிகப்பெரிய சண்டையா உருவாயிருக்கு. அந்த ஸ்டேட் யூனிட்ல இருப்பாங்களே அவங்கெல்லாம் கட்சி தலைமைக்கு என்னங்க அவங்களோட சேர்ந்து ஒர்க் பண்ண சொல்லுவீங்களா பாராளுமன்ற தேர்தலுக்கு, அவங்கள நம்மளுடைய எதிரி இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நார்மலா கட்சிகள் மேல இருக்கிறவங்க ஒன்று சேர்ந்துக்குவாங்க, ஆனா அந்த கீழ இருக்கிற கேடர்ஸ் வந்து ஒரு ஜெல்லானா மட்டும்தான் வெற்றி வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கறதுனால காங்கிரஸும் சரி ஆம் ஆத்மி கட்சிகளும் சரி எப்படி ஒற்றுமையா நம்ம பயணிக்கலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப வெஸ்ட் பெங்கால் எடுத்துக்கிட்டா இதே நிலை தான் அங்கேயும் நீடிக்குது. திரிணாமுல் காங்கிரஸும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் எப்பவுமே எதிரும் புதிருமா தான் இருந்தாங்க. அவங்கெல்லாம் ஒரு குடையின் கீழ் எப்படி காங்கிரஸ் கொண்டு வருவாங்க அப்படிங்கிறதா ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இந்த இந்திய அலையன்ஸ்ல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கட்சிகள் இன்னொரு கட்சிகளுடைய மோதும் போது அங்க பிரச்சனை ஏற்படுது. ஆனா ஒரே கட்சினால தான் எல்லாருக்கும் பிரச்சனை அப்படின்னா திமுக தான். திமுக ஒன்னு சொல்ல போய் அங்க வந்து வேற மாதிரி ரியாக்ட் ஆகுது. அதற்கு காரணம் என்னன்னா மிகப்பெரிய விஷயத்த பாஜக எடுத்துட்டு போறாங்க. இப்ப திமுக எதை செஞ்சாலுமே பாருங்க, இந்திய அலையன்ஸ்ல உள்ள கட்சிக்கு ஒண்ணு சொல்லிருச்சு, காங்கிரஸோடைய கூட்டணி கட்சி ஒண்ணு சொல்லிருச்சு, இது காங்கிரஸும் இதுதான் வந்து சொல்லுது அப்படிங்கிற மாதிரி எடுத்துட்டு போறனால இது வந்து இந்திய அலையன்ஸ்ல உள்ள எல்லா கட்சிகளுக்குமே மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. குறிப்பா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சனாதனம் குறித்து பேசினது, சனாதனம் சர்ச்சையால தான் மத்திய பிரதேஷ் போன்ற இடங்கள் எல்லாம் பாஜக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சதுன்னும், இப்போ ரீசெண்டா கூட திமுகவுடைய எம்பி செந்தில்குமார் அவர்கள் மாட்டு மூத்திர மாநிலங்கள் அப்படின்னு சொன்னாரு. அது மட்டும் இல்லாம சிவனும் பார்வதியும் வந்து அங்க நார்த் இந்தியால கணேஷா இருக்கு, இங்க வந்து முருகன் வந்துட்டாரு, அப்ப வந்து ஃபேமிலி பிளானிங் நடந்ததா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கருத்து தெரிவிச்சாரு. இது எல்லாமே பெரிய பிரச்சனையாயிட்டு இருக்கு. ஆராசா அவர்கள் இந்த இந்தியாவுக்கும் உலகத்துக்கும் மிகப்பெரிய அழிவு ஹிந்து மதம் தான் ஒரு கருத்து சொன்னாரு. பொன்முடி அவர்கள் ஹிந்தி படிச்சா பானிபூரி தான் விற்க முடியும். அது மட்டும் இல்லாம திமுகவுடைய அமைப்பு செயலாளராக இருக்கிற ஆர் எஸ் பாரதி அவர்கள் நாகாலாந்து மக்கள்லாம் நாய்க்கறி சாப்பிட்றவங்க அப்படிங்கிற வந்து ஒன்னா ரெண்டா பல வந்து கருத்துக்களை வந்து இவங்க பேசிட்டு வரனால இது இந்திய அலையன்ஸ்ல உள்ள கட்சிகளுக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியா இருக்கு. சரி, திமுக இந்த மாதிரி ஒரு கருத்து பேச போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நார்த்லலாம் போய் அவங்க ஒண்ணுமே பண்ண போறதில்ல. ஏன்னா அங்க இருக்கிற அமைச்சர்களே எங்களுடைய உயரம் எங்களுக்கு தெரியும் அப்படின்லாம் சொல்றாங்க. அதனால அவங்க நார்த்லலாம் போய் ஒன்றும் பண்ண போறதில்ல. ஆனா காங்கிரஸுமே இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து பதிவு பண்ணாங்க. இப்போ தெலுங்கானாவுடைய முதல்வராக இருக்கிற ரேவந்த் ரெட்டி அவர்கள் சந்திரசேகர் ராவ் வந்து நீங்க வந்து ஒரு பீகாரி, உங்களுடைய டிஎன்ஏவே வந்து பீகாரியா இருக்கு, நீங்க வந்து ஒரு குர்மி சமூகத்தை சார்ந்தவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து தெரிவிக்க போய் ஒரு காங்கிரஸை சேர்ந்த நபரே இந்த மாதிரி ஒரு விஷயத்த பதிவு பண்ணது பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே எங்க நார்த் இந்தியன் ஸ்டேட்ஸ் எல்லாம் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. சரி, இதெல்லாம் விட்டுருவாங்க, திமுக இந்த மாதிரி காங்கிரஸை சேர்ந்த ஒரு முதல்வர் பேசிட்டாரு அப்படிங்கிறதெல்லாம் விட்டுருவோம். ராகுல் காந்தியே பேசுறாரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் வயநாட்டில் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சதுக்கு பிறகாக ராகுல் காந்தி சொன்னது, நான் வந்து சவுத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் ரொம்ப ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக உணர்றேன், மிகப்பெரிய வெற்றி வயநாட்டில் அடைஞ்சதுக்கு பிறகாக ரொம்ப என்லைட்டன்டா உணர்றேன் அப்படின்லாம் சொன்னாரு. இதெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி பதினாலுல ராகுல் காந்தி அவர்களை வாக்களிச்ச அமேதி மக்கள் எப்படி எடுத்துக்குவாங்க அப்படிங்கிறதான் தெரியல. ஏன்னா அமேதிங்கிறது காங்கிரஸோடைய கோட்டையா இருந்திருக்கு. சஞ்சய் காந்தி நின்று ஜெயிச்சிருக்காரு, ராஜீவ் காந்தி நின்று ஜெயிச்சிருக்காங்க, சோனியா காந்தி நின்று ஜெயிச்சாங்க. இப்ப ராகுல் காந்தி அவர்கள் வந்து தொடர்ந்து மூணு முறையா பாராளுமன்றத்துக்கு அந்த தொகுதிகள்ல இருந்தா ரெப்ரசன்ட் ஆகி போனாரு. இந்த மாதிரி ஒரு கருத்து பதிவு பண்றதுனால நார்த் இந்தியாலேயே ஒரு சலசலப்பு ஏற்படுது. அதனாலதான் உத்தரப்பிரதேசில எல்லாம் வந்து காங்கிரஸ் வந்து ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சி சந்திச்சிருக்காங்களோ அப்படிங்கிறது மட்டும் இல்லாம இதே மாதிரி ராகுல் காந்தி அவர்களுக்குமே அந்த ஒரு மைண்ட் செட் இருந்தது அப்படின்னா எப்படி ஹிந்தி ஹாட்லேண்ட்ல உள்ள பகுதிகளுக்கெல்லாம் போய் வாக்கு கேட்பாரு அப்படிங்கிறதான் வந்து நமக்கு தோணுது. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் இன்னொரு நாலு அஞ்சு மாசத்துல வரப்போகுது இல்லையா, தொடர்ந்து இதே மாதிரியே கருத்துக்கள் எல்லாம் பதிவு பண்ணிட்டு இருந்தா பாஜக ஷோர் ஷாட்டா மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருவாங்க அப்படிங்கிறதான் இதன் மூலியமா நமக்கு தெரிய வருது.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் Rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.